பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தங்கமயில் பாண்டியனோட கடைக்கு வேலைக்கு வந்தது இங்கே கொஞ்சம் கூட சரவணனுக்கு பிடிக்காததுனால தங்கமயில் கிட்ட இவ்வளோ சொல்லியும் கேட்காம அவங்க அப்பாவையும் கடைக்கு வேலைக்கு வர வச்சது மட்டும் இல்லாமல் என் அப்பாவும் அம்மாவும் சொல்லியும் யார் பேச்சும் கேட்காம தங்கமயில் வந்தது மட்டும் இல்லாமல் என் அப்பாவோட இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாளே அப்படின்னு ரொம்பவே கோவமாக இருக்கும்போது அங்கே வந்த பாண்டியனும், என்னப்பா தங்கமயில், உனக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்க பிடிச்சிருக்கா? நான் எவ்வளவோ சொன்னேன், நீ படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு போவேன்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் நீ தான் என் பேச்சை கேட்காம கடையில் தான் வந்து வேலை பார்ப்பேன்னு அடம் பிடிக்கிற. என்ன சம்மந்தி, உங்கள் பொண்ணு தங்கமயில் கிட்ட நீங்களாவது சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தங்கமயிலோட அப்பாவும், தங்கமயில் பொறுப்பான மருமகளா உங்களுக்கு உதவி செய்யணும்னு கடைக்கு வந்திருக்கா, இதில் நான் என்ன சொல்ல முடியும்? தங்கமயிலுக்கு கடையில் வேலை பார்க்க தான் பிடிச்சிருக்கு. வெளியில் வேலை பார்த்தா தங்கமயிலுக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்க போகுது? அதே தங்கமயில் உங்கள் கடையில் வேலை பார்த்தா நீங்கள் உங்கள் மருமகளுக்கு நிறைய சம்பளம் கொடுப்பீங்கல்ல? அதெல்லாம் எதிர்பார்த்து தங்கமயில் வரல. இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் ஏன் எனக்கும் செய்யாமையா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது உடனே இங்கே சரவணனும் பார்த்தீங்களா எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு அப்படின்னு சொல்ல, சரி பழனி, இருக்கிற வேலையை நீ பார்த்துக்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு நீ வெளியில் பொருளெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும், உன்னுடைய வேலையை பாரு. அதான் தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் கடையில் இருக்காங்கல்ல, சரவணா நீ என் கூட வரியா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா தங்கமயிலுக்கு பெருசாக எந்த வேலையும் தெரியாது, கடையில் இருந்து என்னப்பா செய்ய போறா, நான் உங்கள் கூட வந்துட்டா கடையை யார் பார்த்துப்பா அப்படின்னு கேட்குறாரு சரவணன். இல்லை வெளியில் கொஞ்சம் நம்ம கடைக்காக பணம் கேட்டிருக்கேன், அந்த பணம் கிடைச்சாதான் கடைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, அப்பா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் இருக்கேன்ப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, எப்படி உன்னால் பார்த்துக்க முடியும்? எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது, யார்கிட்ட கேட்கன்னு தெரியாமல் தான் நானே யோசிக்கிறேன். என்கிட்ட வந்து தான் எல்லாரும் பணம் வாங்கிட்டு போவாங்க, இப்போ என் நிலைமையை பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது உடனே தங்கமயிலோட அப்பாவும், சம்மந்தி கவலைப்படாதீங்க, நானும் தங்கமயிலும் இப்போ கடைக்கு வேலைக்கு வந்துட்டோம்ல, எவ்வளோ பொறுப்பாக இருந்து உங்களுக்கு நல்ல வருமானம் வர்றதுக்கு நாங்கள் செய்ய போகிறோன்னு பார்க்க தானே போகிறீங்க. நீங்கள் யாரும் கடையில் இல்லைனாலும் தங்கமயில் எல்லா வேலையும் நல்லா பார்த்துப்பா, நானும் இருக்கேன்ல, கடையை நாங்கள் பார்த்துக்குறோம் மாப்பிள்ள. உங்கள் அப்பா ஏதோ பணத்தை பற்றி பேசுகிறாங்க, யார்கிட்டயோ பணம் கேட்கணுன்னு வேற சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, கடையில் உள்ள வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம். பழனி அதே மாதிரி கடையை பொறுப்பாக கவனிக்க நானும் தங்கமயிலும் இருக்கும்போது வெளியில் இருக்க வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க. சம்மந்தி நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, இனி கடையில் நல்லபடியாக வருமானம் வரதான் போகுது, அதுக்கு உங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய தான் போகிறோம் அப்படின்னு சொல்ல, சரி சரவணா நீ என் கூட வரியா? அப்படியே நம்ம தெரிஞ்சவங்க கிட்டலாம் கொஞ்சம் பேசிட்டு அவங்க பணம் கொடுத்தாங்கன்னா முதல்ல அதை வச்சு நம்ம கடைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போக உடனே பழனி தங்கமயில் கிட்ட, தங்கமயிலு சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, உங்கள் அப்பா கடைக்கு வந்து கொஞ்ச நாள் ஆகுது, ஆனால் இப்போ வரைக்கும் கடையில் என்ன செய்யணும், யார் யாருக்கு எப்படி வந்து பொருளை எடுத்து கொடுக்கணும்னு கூட தெரியாது. இப்போ நீயும் கடையில் இருக்க, ஆனாலும் உங்கள் ரெண்டு பேருக்கும் சரியாக வேலை தெரியாது, நாங்களும் வெளியில் போயிட்டா எப்படிம்மா சமாளிப்பீங்கன்னு கேட்க, என்ன சித்தப்பா நீங்கள் நாங்கள் வேலையே பார்த்ததில்லன்னு நினைக்கிறீங்களா? எங்கள் அப்பாவும் கொஞ்ச நாள் வரைக்கும் பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு, எனக்கு எல்லா வந்து பிஸ்னஸை பற்றி நல்லாவே தெரியும், அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் உங்கள் வேலையை பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, என் பொண்ணு நிறைய படிச்சிருக்கா பழனி, அவளுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை, தெளிவாக யோசித்து நல்லபடியாக பிஸ்னஸ் செய்வா, சம்மந்தியே நம்பிக்கையோடு கிளம்பி போயிட்டாரு, நீ என்ன பழனி கேள்வி கேட்டுட்ருக்க? நீ கடையில் பொறுப்பே இல்லாமல் இருக்க, அதனால தான் அங்கே வந்து சம்மந்தி சொல்லியும் கடையில் நின்றுட்டுருக்க, முதல்ல நீ கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது, ஏதோ சொல்கிறீங்க, நம்பிக்கையோடு நானும் கிளம்புறேன் தங்கமயிலு, உன்னை நம்பிதாம்மா கடையில் வந்து பொறுப்பை வந்து கொடுத்துட்டு போகிறோம், நீ தாம்மா பார்த்துக்கணும்னு சொல்ல, கடையில் உள்ள கணக்கெல்லாம் நான் பார்த்துப்பேன், வரவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் கொடுத்து பணத்தை வந்து நான் கவனமாகவே வச்சுப்பேன், நீங்கள் கவலைப்படாமல் கிளம்புங்க அப்படின்னு தங்கமயிலும் அவங்க அப்பா மாதிரியே இங்கே பழனிக்கிட்ட பேச வெளியில் இருக்க வேலையை பார்க்கறதுக்காக பழனி கிளம்பி போகிறாரு. வர கஸ்டமர் எல்லார்கிட்டையும் தங்கமயிலோட அப்பா எப்பயும் போல ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு, வேலையெல்லாம் பார்க்காம. உடனே தங்கமயிலும், என்னப்பா கடையில் யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம், வந்தவங்க கிட்ட இப்படி பேசிட்டு இருக்காதீங்க, வேலையை பாருங்க, பொறுப்பாருங்கன்னு நான் நேத்தே சொன்னேன்ல, அப்புறம் எதுக்காகப்பா வந்தவங்க கிட்டலாம் பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்ல, சரிம்மா தங்கமயிலு நீ இருக்கியே வேலையை பார்த்துப்பேன்னு நினச்சேன்னு சொல்லும்போது, ஆமாம் என்னெல்லாம் உங்களுக்கு வேணும்னு கேட்டு எல்லா பொருளையும் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் தங்கமயிலுக்கு சரியாக கணக்கும் போட தெரியல, அதனால் அவங்க வாங்குற பொருளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கெல்லாம் போடாமல் அவங்க கொடுக்குற பணத்தை மட்டும் வாங்கிக்கிறாங்களே தவிர்த்து, ஆமாம் எம்புட்டு பணம் தரணும் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க வந்தவங்க கிட்ட. என்னம்மா நீ தான் கடையை பார்த்துக்கிற, எவ்வளோ பணம் தரணும்னு நீ தானம்மா சொல்லணும், என்கிட்ட கேள்வி கேட்குற? ஆமாம் நீ பாண்டியனோட மருமக தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் பாண்டியனோட மருமக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனோட மருமக நிறைய படிச்சிருக்கிறதா எப்பயுமே பாண்டியன் பெருமையாக பேசுவாங்களே, சரவணனோட மனைவி தானம்மா அப்படின்னு கேட்க, ஆமாம் அவங்களோட மனைவி தான் அப்படின்னு சொல்லும்போது, நீ தான் நிறைய படிச்சிருக்கேன்னு சொல்லி பெருமையாக பேசுவாங்க, என்னுடைய 3 மருமகளும் நல்லா வந்து பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க அப்படின்னு பேசும்போது, நீ என்னம்மா சரியாக கணக்கெல்லாம் சொல்லாமல் நான் கொடுத்த பணத்தை மட்டும் வாங்கிக்கிற, அப்புறம் எம்பிட்டு பணம் நீங்கள் தரணும்னு என்ன கேள்வி கேட்குற? நீ நல்லா படிச்சிருந்தா கணக்கெல்லாம் நீ தானே பார்க்கணும், என்னம்மா எங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது தங்கமயில் அவங்க அப்பாவை பார்க்க, என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, உண்மையாகவே என் பொண்ணு பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கா, அது தெரியாமல் கேள்வி கேட்குறீங்க தங்கமயிலு, இனி நீ போடுறது தான் கணக்கு, நீ வந்தவங்க கிட்ட எம்புட்டு பணம் வாங்கணும்னு நினைக்கிறியோ வாங்குமா, அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, நீங்கள் கொடுக்குறத கொடுத்துட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்ல அங்கே வந்த கஸ்டமர் வந்து நினைக்கிறாங்க, உண்மையாகவே இவங்க நிறைய படிச்சிருக்காங்களா என்ன, இல்லை பொய் சொல்லி சரவணனை கல்யாணம் பண்ணியிருக்காங்களா, சந்தேகமால இருக்குது. ஏன்னா இங்கே கணக்கும் சரியாக போட தெரியல, அது மட்டும் இல்லாமல் கொடுக்குறத கொடுத்துட்டு கிளம்புங்கன்னு நம்ம கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு மீதி பொருளுக்காக பணமே வாங்காமல் இப்படி தங்கமயில் வந்து இந்த பாண்டியனோட மருமக வந்து இப்படி வேலை செஞ்சாங்கன்னா அவ்வளவுதான். இதெல்லாம் பாண்டியனுக்கு தெரியுமான்னு தெரியலையே. பாண்டியனோட கடையில் இவங்களெல்லாம் வந்து உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. இவங்க கடையை பார்த்துக்கிட்டா கண்டிப்பாக நல்ல வருமானம் பாண்டியனுக்கு வரப்போகிறதே கிடையாது. இதெல்லாம் தெரியாம பாண்டியன் வேற இவங்களை நம்பி கடையை விட்டுட்டு போயிருக்காரா? இனி இவங்களால என்னென்ன நடக்க போதோ தெரியல. பொறுப்பா பழனி இல்லை சரவணன் யாராவது கடையில இருந்திருக்க வேண்டாமா? இவங்க நல்லா படிச்சிருக்காங்க, பொறுப்பா கடையை பார்த்துப்பாங்க, கணக்கெல்லாம் சரியா பார்த்துப்பாங்கன்னு நம்பி கொடுத்துட்டு போயிருப்பாங்க போல. நமக்கு என்ன, நமக்கு லாபம் தானே. வாங்கின பொருளுக்கு ஏற்ற பணமாக கொடுத்துட்டு வரோம். நம்ம கொடுத்ததை கொடுத்துட்டு நிறைய பொருளை வாங்கிட்டு வந்திருக்கோம், இதில் நமக்கு லாபம். ஆனால் இவங்க இப்படி வேலை செஞ்சா கடையை சீக்கிரமாக மூடிட வேண்டிதான் அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிட்டு அங்கேருந்து போக, உடனே தங்கமயிலோட அப்பா ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே, தங்கமயிலு நீ நல்லா கடையை பார்த்துக்கிறமா, எவ்வளோ நல்லா கணக்கெல்லாம் போட்டு சொல்லிட்டு இருக்க, வந்தவங்க உன்னை பார்த்த உடனே பேரதிர்ச்சியோட அவங்களால பேசவே முடியல பாரு, நீ கணக்கெல்லாம் சரியா போடுறேன்னு நினைக்கிறேன், அதனால தான் வந்தவங்க எல்லாருமே உன்கிட்ட வந்து நீ தான் பாண்டியனோட மருமகளான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போறாங்கன்னு சொல்ல, அப்பா எனக்கு என்னவோ சந்தேகமாகவே இருக்கு. எனக்கு உண்மையாகவே ராஜி அங்கே டியூஷன் எடுக்கும்போது கூட நீங்கள் வந்து இந்த பசங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுங்கன்னு கூப்பிட்டாலே அவ்வளோ பதட்டமாக இருக்கும். என்னால் அந்த பசங்களுக்கே சொல்லித்தர தெரியாது, சொல்லித்தரவும் முடியாது. நான் வந்து ஓரளவு படிச்சிருந்தாலும் சரியாக இந்த கணக்கை பற்றிலாம் எனக்கு தெரியாதுப்பா. அதனால தான் ராஜிக்கு உதவி செய்ய முடியாமல் அப்போவே எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, உன் டியூஷனை நீயே பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அந்த பசங்களுக்கு கூட நான் எதுவுமே சொல்லித்தராமல் வீட்லேயே இருந்தேன். இப்போ ராஜி பாருங்க இந்த கதிருக்கு உதவி செய்கிறா. அதே மாதிரி செந்திலும் மீனாவும் நல்ல வேலைக்கெல்லாம் போகிறாங்க. ஆனால் கடையில் வந்து இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டது சரிதானான்னு கூட எனக்கு தெரியல, சரியாதான் கணக்கெல்லாம் போடுறேனான்னு கூட தெரியலப்பா. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கணக்கை போட்டு கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொருத்தரும் எதுக்காக இப்படி என்னை பார்த்துட்டு போகிறாங்கன்னே தெரியலன்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, நீ இப்போவே பொறுப்பாக கடையை பார்த்துக்கிற, இங்கே வந்து சம்மந்தியை விட ஏன் நம்ம சரவணன் மாப்பிள்ளையை விட நல்லா கணக்கு போடுற, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கணக்கெல்லாம் பார்த்து கடையில் எவ்வளோ வருமானம் வருதுன்னு எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறல்ல, அந்த பொறாமையில தாம்மா பார்த்துட்டு போகிறாங்க. என்ன உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அப்பா வர எல்லார்கிட்டேயுமே நான் நிறைய படிச்சிருக்கேன்னு என்னை பாராட்டி பேசுகிறீங்க, உண்மையாகவே நான் தான் அப்படிலாம் படிக்கலையேப்பா அப்படின்னு சொல்லும்போது, அது உனக்கும் எனக்கும் தானே தெரியும், அங்கே சரவணன் மாப்பிள்ளைக்கும் தெரியும், ஆனால் மற்ற யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால தான் உன்னை பற்றி பாராட்டி பேசிகிட்டு இருக்கேன். நீ கடையை பார்த்துக்கம்மா, நீ தான் சீக்கிரமாகவே இந்த கடைக்கு ஓனராக போகிற, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயிலோட அப்பா. ஆனால் தங்கமயில் ரொம்பவே பதட்டமாக என்ன செய்யனே தெரியாமல் இருக்கிறாங்க. வர ஒவ்வொருத்தரும் அங்கே பாண்டியனோட கடைக்கு வராங்க.
வாங்குற பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு ஆனால் பணத்தை கொடுக்கும்போது தங்கமயில் இவ்வளோ பணம் வேண்டாம், இங்கே நான் தான் கணக்கு போடுறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாகவே பணத்தெல்லாம் வாங்கிட்டு பொருளை கொடுத்து அனுப்புகிறாங்க. வரவங்களுக்கு ஒன்றும் புரியல, இவங்க சரியாக கணக்கு போடலை, அதனால் பாண்டியன் வந்து நம்மளை கேட்டுறக்கூடாது, அதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து கிளம்பிட வேண்டிதான்னு நிறைய பேர் இங்கே தங்கமயில் இப்படிலாம் வந்து நிறைய பொருள் வாங்கினாலும் அவங்களுக்கு சரியாக கணக்கெல்லாம் தெரியாததுனால கம்மியான பணம் தான் வாங்கிட்டுருக்காங்கன்னு அங்கே பாண்டியனோட கடைக்கு வந்துட்டு போகிற ஒவ்வொருத்தரும் தங்கமயிலை பற்றி பேசிகிட்ருக்க, அப்போ பரவாயில்ல பாண்டியன் கடையில் தான் இன்றைக்கி வந்து பொருளே வாங்கணும் அப்படின்னு எல்லாரும் நிறைய கஸ்டமர் அங்கே பாண்டியன் கடைக்கு தேடி வராங்க. உடனே இங்கே தங்கமயிலும் என்னப்பா எப்பயும் போல் கஸ்டமர் நிறைய வராங்களா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இப்போல்லாம் யாரும் வரவே மாட்டாங்க, இன்றைக்கி நீ வந்ததால் தான் நிறைய வருமானம் வருதுன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க பாரு கஸ்டமர் எல்லாரும், இப்போ பார்த்து அந்த பழனியும் இல்லை சரவணன் மாப்பிள்ளையும் இல்லை, நான் தான் எல்லா வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்குன்னு சொல்லும்போது உடனே தங்கமயிலும் அப்பா நானும் உதவி செய்கிறேன்ப்பா, நிறைய பேர் வராங்களே என்னன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு வர கஸ்டமருக்கு தங்கமயில் என்ன செய்யன்னு தெரியாமல் அவங்க வேற பொருளை கேட்டால் இவங்க வேற பொருளை கொடுத்துட்ருக்காங்க. மாற்றி மாற்றி வேலையை சரியாக செய்ய தெரியாமல் தங்கமயில் வந்து எல்லாருக்கும் நிறைய பொருளெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. கடையில் அவங்க கேட்குற பொருளை விட அதிகமான பொருளையும் கொடுத்துட்டு அதுக்காக சரியாக பணமும் வாங்காமல் இப்படி கடையில் என்ன வேலை செய்யணுன்னே தெரியாமல் தங்கமயில் எதுக்கு வந்தாங்களோ அதை சரியாக செய்யாமல் ரொம்ப பதட்டமாக அவங்க வந்து வேலையை செய்ய வந்தவங்க எல்லாருக்கும் நல்ல நிறைய பொருளும் கிடைக்குது, அதுக்கு ஏற்ற பணம் கொடுக்காம இங்கே வந்து தங்கமயிலை ஏமாற்றிட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. பழனி அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு திரும்பி வராரு. அங்கே நிறைய பொருள் இல்லை கடையில். அது மட்டும் இல்லாமல் என்ன இம்புட்டு கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்க, எப்படி இங்கே தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் சமாளிக்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு, வாங்க நானும் வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு பழனி சீக்கிரமாக வாப்பா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு இம்புட்டு நேரம் கழிச்சா வர்றது, பார்த்தல தங்கமயில் வந்ததுக்கப்புறமா கடையில் எவ்வளோ கஸ்டமர் வந்து வராங்க, பொருளெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்கன்னு. தங்கமயில் வந்து இந்த கடையோட ஓனர் ஆயிட்டானா அப்புறம் கடைக்கு நல்ல வருமானம் வரும் போலயே அப்படின்னு சொல்லும்போது வந்த எல்லார்கிட்டையும் பழனியும் வந்து பொருளெல்லாம் கொடுத்துட்ருக்க தங்கமயில் வந்து ஆமாம் எம்புட்டு வாங்கணும் அப்படின்னு கேட்க அவங்களும் வந்து பணத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் பணத்தை வாங்கும்போது சரியாக எண்ணாமல் இங்கே வந்து தங்கமயில் வந்து பணத்தை வாங்குறாங்க. அதன் மூலமாக பாண்டியனோட கடையில் நிறைய பிரச்சனை வரும்னு தெரியாமல் தங்கமயில் இப்படி அந்த வேலையை செஞ்சிட்ருக்க உடனே பழனி நல்ல வேலை நான் வந்தேன், இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, எம்புட்டு கஸ்டமர் இன்னைக்கு வந்துட்டாங்க, தங்கமயில் நீ வந்து நல்லா கடையை பொறுப்பாக பார்த்துக்கிட்ட போலையே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சித்தப்பா இன்றைக்கே இவ்வளோ வேலை செய்வேன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆமாம் என் வீட்டுக்காரர் எப்போ வருவாங்க? இல்லை சாப்பாடெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதனால தான் அப்படின்னு கேட்க, சரவணனாமா வந்துடுவான், கண்டிப்பாக வந்துடுவாமா அப்படின்னு சொல்லும்போது, சரி தங்கமயிலு, இந்த கணக்கெல்லாம் பொறுப்பாக பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கல, ஆமாம் இன்னைக்கு எம்பிட்டு வருமானம் வந்திருக்கு அதெல்லாம் பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது, ஆ பார்க்குறேன், எல்லா கணக்கையும் நான் தானே பார்த்தாகணும். இனி மாமா இந்த கணக்கெல்லாம் அரசுக்கிட்ட சொல்லி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லை, யார்கிட்ட எம்பிட்டு பணம் வாங்குறாங்க, எவ்வளோ பணம் நம்ம கொடுக்கணும், இதில் லாபம் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு எல்லாத்தையும் பொறுப்பாக நானே பார்த்துப்பேன், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல, ஆமாம்மா நீ தான் நிறைய படிச்சிருக்கல்ல, மீனா ராஜி அவங்கள மாதிரி நீ நிறைய படிச்சிருக்கிறதுனால உனக்கு இந்த கணக்கெல்லாம் பார்க்க தெரியாதா என்ன? சரிம்மா நீ எல்லாமே கணக்கெல்லாம் பார்த்துட்ரு அப்படின்னு சொல்கிறாரு பழனியும். அந்த சமயம் இங்கே பாண்டியன் சரவணன் எல்லாருமே கடைக்கு வரும்போது இங்கே உடனே பாண்டியன், என்ன இன்னைக்கு நம்ம கடையில் நிறைய பேர் வந்தாங்களாமே, அது மட்டும் இல்லாமல் நல்ல வருமானம் வந்ததுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எல்லாம் தங்கமயில் வந்ததுனால தான் இங்கே வந்து தங்கமயில் நல்ல வேலை செய்கிறா மச்சான் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் மருமகளாச்சே, இங்கே தங்கமயிலை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு பாண்டியன் ரொம்ப பெருமையாக பேசும்போது அங்கே உடனே சரவணனும் ரொம்ப சந்தேகமாக, ஆமாம் மாமா கடையில் நிறைய பொருளெல்லாம் எடுத்து வச்சுருந்தோமே, இப்போ என்ன பொருளெல்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்குது, என்ன மாமான்னு கேட்க, என்ன சரவணா இப்படி கேட்குற, இன்னைக்கு மட்டும் எல்லாரும் வந்து தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிட்டே இருந்தாங்களாம். அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க கூட உங்கள் கடையில் தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனே வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக கடைக்கு வந்தேன். கடைக்கு வந்து பார்த்தா நானும் இவங்க கூட சேர்ந்து வேலையெல்லாம் முடிக்கவே ரொம்ப நேரம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, அப்போ நல்ல வருமானம் வந்திருக்கும்ல, எப்படி தங்கமயில் இதெல்லாம் சமாளிச்சா? தங்கமயிலுக்கு சரியாக கணக்கெல்லாம் தெரியாது, ஆனால் தங்கமயில் எப்படி பணத்தெல்லாம் சரியாக வாங்கினாலா ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு இங்கே உடனே சரவணனும், தங்கமயில் நீ பொறுப்பாக இந்த வேலையெல்லாம் பார்த்தியா, இல்லை கணக்கெல்லாம் சரியாக பார்த்தியா என்ன, எல்லாருக்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டல அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் பணத்தெல்லாம் சரியாக தான் வாங்கி வச்சுருக்கேன், ஏன் நீங்கள் வந்த உடனே சந்தேகப்படுறீங்க, உங்களை விட நல்லா வேலை பார்க்குறேன்னு உடனே பொறாமையில் இப்படி பேசுகிறீங்களா மாமா அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒன்றும் பொறாமையில் பேசலை, நீ அவங்கக்கிட்ட ஏமாந்து நின்றக்கூடாதுன்றதுக்காக தான் கேள்வி கேட்குறேன். இது என்னுடைய அப்பாவோட கடை, நீ வந்து இங்கே எங்கள் அப்பாவோட இடத்துல உட்காந்துக்கிட்டு வேலை பார்க்காம பொறுப்பே இல்லாமல் சரியாக கணக்கெல்லாம் பார்க்காம இருந்தா நாங்கள கஷ்டப்படணும், அதுக்காக தான் கேள்வி கேட்குறேன்னு சொல்ல, என்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நான் வந்த உடனே எம்புட்டு வேலை பார்த்துருக்கேன்னு எங்கள் அப்பா கிட்ட கேளுங்க, இத்தனை நாள் எங்கள் அப்பா பொறுப்பாக வேலையை பார்க்கல, என்னென்ன சொன்னீங்க, இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்காகவும் நான் வேலையெல்லாம் பார்த்துருக்குறேன், அதனால் தேவையில்லாமல் பேசாதீங்கன்னு சொல்ல, உடனே பாண்டியனும் சரிம்மா தங்கமயிலு நான் வந்து எவ்வளோ பணம் வந்திருக்குன்னு பார்க்குறேன்னு சொல்ல, அங்கே பொருள் எல்லாத்தையும் வந்தவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க, வாங்கிட்டு போயிருக்காங்க, ஆனால் இங்கே பணம் மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது எல்லாத்தையுமே பாண்டியன் எடுத்து பார்க்குறாரு. இல்லையே இவ்வளோ பொருளை கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பணம் வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் சரியாக தான் கணக்கெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
கணக்கெல்லாம் பார்த்து கொடுத்தியா? ஆமாம், இதுக்கெல்லாம் எம்புட்டு பணம் வாங்கினேன்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு பொருளையும் எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு எம்புட்டு பணம் வாங்கினேன்னு கேட்க தங்கமயில் என்னவோ எல்லாத்துக்கும் கம்மியாக தானே பணம் வாங்கினாங்க. அதெல்லாம் சொல்லும்போது சரவணனும் பழனியும் பேரதிர்ச்சியோட, என்னது நீ அப்போ இதுக்கெல்லாம் இம்புட்டு பணம் வாங்கினியா? அப்போ மச்சான் நம்ம ஏமாந்து போய் நிற்கிறோம். வந்தவங்க எல்லாரும் தங்கமயில் இப்படி வந்து பொருளுக்கு ஏற்ற பணம் வாங்கலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு நம்ம யாரும் கடையில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வந்து இன்னைக்கு நம்ம கடையில் பொருள் வாங்கிட்டு போயிருக்காங்க. இது தெரியாமல் நாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம் பாருங்க. உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா, என்னப்பா தங்கமயில் கணக்கெல்லாம் நல்லா பொறுப்பாக பார்ப்பேன், நான் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன்னு என்னென்னவோ சொன்னியே, இன்னைக்கு தான் கடைக்கு வந்த உன்னை நம்பி கடையை விட்டுட்டு போனதுக்கு இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிருக்கிறியே, என்ன தங்கமயிலுன்னு கேட்க, இல்லை மாமா எனக்கு தெரிஞ்ச வேலையை தான் நான் செஞ்சேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் கணக்கெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன், ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது. அப்போ நான் வந்து சரியாக கணக்கெல்லாம் பார்க்கலன்னு சொல்கிறீங்களான்னு கேட்கும்போது உடனே இங்கே சரவணனும், அதான் நீ சொல்கிறதுலையே உன் லட்சணம் என்னன்னு தெரியுதே, எல்லார்கிட்டேயும் அங்கே ஏமாந்து போய் நின்றுருக்க, எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ ஒரு கஸ்டமர் வராரு. ஆமாம் என்ன பாண்டியா இது, உங்கள் கடையில் தான் பொருளெல்லாம் கம்மியான விலையில கிடைக்குதுன்னு எல்லாரும் தேடி வந்து வாங்கிட்டு இருக்காங்களா, அதனால தான் நானும் வந்தேன்னு சொல்லும்போது, அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணேன்னு சொல்ல, இல்லை உங்கள் மருமக தானே கணக்கெல்லாம் பார்த்து சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து இன்னைக்கு பொருள் வாங்க காரணமே உங்கள் மருமக தங்கமயில் தான் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கோவமாக இங்கே சரவணனும் பாண்டியனும் தங்கமயிலை பார்க்க தங்கமயில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே பழனி தங்கமயிலோட அப்பாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. நான் இந்த கடையில் பொறுப்பாக வேலை பார்க்கல, என்ன இப்படிலாம் வேலை செய்கிறேன்னு என்ன கேள்வி கேட்டீங்கல்ல, நீங்களும் தங்கமயிலும் சேர்ந்து என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க? ஆமாம் தங்கமயில் வந்து நிறைய படிச்சிருக்கான்னு சொன்னீங்களே, அதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்குறாரு பழனி. உடனே பாண்டியனும், அதான் எனக்கே சந்தேகமாக இருக்குது, வரவங்க எல்லாரும் என்ன பேசுகிறாங்க பாருங்க, நீங்கள் எல்லா பொருளையும் கம்மியான விலைக்கு கொடுத்ததுனால தான் தேடி வந்து இன்னைக்கு பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்களாம், யாரை கேட்டு இப்படி ஒரு வேலை செஞ்சீங்க? என்ன தங்கமயிலு, உனக்கு உண்மையாவே பொருளுக்கு ஏற்ற பணம் வாங்க தெரியுமா தெரியாதா, இல்லை கணக்கெல்லாம் பார்க்க தெரியுமா தெரியாதான்னு சொல்ல, இல்லை மாமா பொறுப்பாக தான் நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டேன், ஆனால் நிறைய பேர் வந்தாங்களா என்ன செய்யன்னு தெரியல, பதட்டத்தில் இப்படிலாம் செஞ்சுட்டேன், நான் வந்து உண்மையாகவே நிறைய படிச்சிருக்கேன்னு சொல்ல, உடனே இங்கே ரொம்ப கோவமாக இருந்த சரவணன், அப்பா தங்கமயிலையும் தங்கமயிலோட அப்பாவையும் நம்பாதீங்கப்பா, இவ உண்மையாவே நல்லா படிச்சிருந்தா கண்டிப்பா இந்த கணக்கெல்லாம் ரொம்ப நல்லபடியா பார்த்து பொறுப்பா இந்த வேலையை பார்த்துருப்பாப்பா, இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்ல, வேண்டாங்க மாமா இப்படிலாம் பேசாதீங்க, என்ன நான் கடையை பொறுப்பாக தான் பார்த்துக்கிட்டேன், நீங்கள் யாராவது இந்த கடையில் இருந்திருக்கணும்ல, நானும் புதுசாக வேலைக்கு வந்திருக்கேன், எங்கள் அப்பாவுக்கும் சரியாக வேலையெல்லாம் தெரியாது, இருந்தாலும் எங்களை நம்பி நீங்கள் ஏன் கிளம்பி போனீங்க, எந்த நம்பிக்கையில் நீங்கள் வெளியில் போனீங்க அப்படின்னு எதிர்த்து பேசுகிறாங்க, எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க தங்கமயில். உடனே சரவணன் ரொம்ப கோவமா தங்கமயில பலார்னு வெளுத்து வாங்கி, இதுக்கு தானே சொன்ன கடப்பக்கம் வராத, இந்த வேலையை நீ சரியா பார்த்துக்க மாட்டேன்னு, இங்க ஏற்கனவே சொன்னல ராஜி டியூஷன் எடுக்கும்போது அந்த டியூஷனை கூட கவனிக்கவே தெரியாது, பார்த்துக்க தெரியாது எனக்கு, ஆனால் ராஜி வந்து என்ன டியூஷன் எடுக்க சொல்லி கூப்பிடுறான்லாம் சொன்னியே, உன்னால் அந்த சின்ன வேலையவே செய்ய முடியல. கடையில் இவ்வளோ பெரிய பொறுப்பை நான் தனியாக இருந்து பார்த்துப்பேன்னு எந்த நம்பிக்கையில் இங்கே கடைக்கு வந்த? நீ உண்மையாகவே நல்லா படிச்சிருந்தா, இல்லை உங்கள் அம்மா சொன்ன மாதிரியே நீ காலேஜுக்கெலாம் போய் படிச்சிருந்தா இந்த கணக்கெல்லாம் உனக்கு பார்க்க தெரியாமையா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, மாமா வேண்டாம் மாமா அமைதியாக இருங்கன்னு சொல்ல, என்ன நான் உன்னை பற்றின உண்மையை சொல்லிடுவேனோ அப்படின்னு நினைக்கிறியா? சொல்ல தான் போகிறேன். ஏன்னா அப்போ தான் இனி இந்த கடை பக்கம் நீயும் உங்கள் அப்பாவும் வரமாட்டீங்க. போனா போதுன்னு பொறுமையாக இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன செஞ்சு வச்சிருக்கீங்க. எங்கள் அப்பாவும் நானும் தெரிஞ்சவங்க கிட்டலாம் கடைக்கு பொருள் வாங்குறதுக்காக பணம் கேட்டுட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் இருக்கிற பணத்தெல்லாம் இப்படி தேவையில்லாமல் அதை வந்து கவனிக்காமல் இந்த பொருளை வந்து எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்கணும், வேலை என்னன்னு தெரியாமல் ஒரு வேலையும் செய்ய தெரியாமல் இப்படி வந்து நீங்கள் செஞ்சு வச்சுருக்கிறீங்க. அதனால எங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. வாங்கின பொருளை இப்படி கம்மியான விலைக்கு கொடுத்ததுனால நாங்கள் தான் கஷ்டப்பட்டு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்ல, இங்கே பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. வேண்டாம் தங்கமயிலு, இதுக்கு தான் சொன்னேன் வீட்டு வேலையை பார்த்துட்டு அமைதியாக வீட்டில் இருன்னு. உனக்கு படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு போகணும்னா நீ போகலான்னு சொன்னேன். கடைக்கு வந்த பாத்தியா என்ன நிலைமைன்னு அப்படின்னு கேட்க, அப்பா நான் உண்மையை சொல்கிறேன்ப்பா, இவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டாங்க. தங்கமயில் ஒன்றும் காலேஜுக்கெலாம் போய் படிக்கலப்பா. சொல்லப்போனால் தங்கமயில் நிறையா படிச்சிருக்கிறதா அவங்க அம்மா பொய் சொல்லி தங்கமயில எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கப்பா. அதனால் தங்கமயில் வந்து வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லி அங்கே ஹோட்டலில் தான்ப்பா வேலைக்கு போயிருந்தா. ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனதெல்லாம் வேறு யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் இனி தங்கமயில் வேலைக்கு போகலன்னு நான் வந்து தங்கமயிலை வீட்டிலையே வந்து இருக்க சொன்னேன். ஆனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அப்பாவையும் இங்கே வேலைக்கு வர வச்சுட்டு இந்த தங்கமயிலும் நான் கடைக்கு வேலைக்கு வருவேன்னு சொல்லி தேவையில்லாத வேலையை செஞ்சு பாருங்கப்பா என்னெல்லாம் நடந்துருச்சுன்னு. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கடையில் வேலை பார்க்குறோம், கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வைக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வேலை செஞ்சுருக்காங்கன்னு. உண்மையாகவே தங்கமயில் வந்து நிறையா படிக்கல. இத்தனை நாள் நான் நிறையா படிச்சிருக்கேன், அதுக்கேற்ற வேலைக்கெலாம் போவேன்னு இங்கே மீனா மாதிரியும் ராஜி மாதிரியும் நானும் படிச்சிருக்கேன்னு தங்கமயில் மட்டும் இல்லை அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் பொய் சொல்லி இப்படி வந்து தங்கமயில் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கப்பா. இந்த உண்மையெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் நீங்கள் தான் தங்கமயிலை பார்த்து என்ன கல்யாணம் பண்ணி வச்சிங்க. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் தாங்கிக்க மாட்டீங்க. நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் தங்கமயில் குடும்பத்தை வந்து ரொம்பவே சும்மாவும் விட மாட்டீங்க, அவங்கள கேள்வி கேட்பீங்க, பிரச்சனை பெருசாகும். அதனால் நீங்கள் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு தான் நான் உண்மையை சொல்லலைப்பா. இனி இந்த தங்கமயில் இந்த கடைப்பக்கம் வர வேண்டாம் நீங்கள் சொல்லுங்கப்பா. இனி தங்கமயில் இந்த கடைப்பக்கம் வந்தானா அவ்வளவுதான், நான் சும்மா இருக்க மாட்டேன்னு ரொம்ப கோவமா சரவணன் உண்மை எல்லாத்தையும் சொல்ல இங்கே தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாண்டியனால் தாங்கிக்க முடியாம ரொம்ப கோவமா, என்ன சம்மந்தி அமைதியா இருக்கீங்க, சரவணன் சொல்றது எல்லாமே உண்மையா அப்படின்னு பாண்டியன் கோவமா கேட்க, உடனே இங்க தங்கமயிலோட அப்பா மாணிக்கம், என்ன சம்மந்தி இப்படி கோவப்படுறீங்க? நாங்க வேணும்னே தங்கமயில் நிறைய படிச்சிருக்கான்னு பொய் சொல்லலை. ஆனா நீங்க வந்து எங்களை தப்பா நினைக்க வேண்டாம். தங்கமயில் இப்பயும் பொறுப்பான மருமகளாக தானே இருக்கா. என்ன இன்னைக்கு கடைக்கு வேலைக்கு வந்ததுனால எப்படி வேலையை செய்யணும்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் தங்கமயில் நல்லா வந்து திறமையான பொண்ணு தான், நல்ல புத்திசாலி, சீக்கிரமாக கடையில் இருக்க வேலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை விட கடையை ரொம்ப நல்லா பொறுப்பாக பார்த்துப்பா. நீங்கள் நம்பிக்கையோட தங்கமயிலுக்கு வந்து தினமும் கடைக்கு வர சொல்லலாம். நாங்கள் சொன்னது ஒன்றும் பெரிய பொய்யெல்லாம் இல்லையே, நீங்கள் இதெல்லாமா கேள்வி கேட்குறது அப்படின்னு பேசும்போது, போதும், இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான். பொய் சொன்னது மட்டும் இல்லாமல் எப்படியெல்லாம் பேசி சமாளிக்கிறீங்க? பொய் சொல்லி ஏமாத்திட்டு இந்த தங்கமயிலும் தங்கமயில் வீட்டில் உள்ளவங்களும் எப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்ற கோவத்தில் பாண்டியன் இருக்க, மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமான்னு தங்கமயில் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. வேண்டாம் தங்கமயில், நீ பேசவே வேண்டாம். இத்தனை நாள் வீட்டில் நீ இருந்திருக்கிற, நீயாவது உண்மையை சொல்லியிருக்கலாம். உண்மையை உங்கள் அம்மா வந்து சொல்லலைனாலும் நீ சொல்லியிருந்தா நான் மன்னிச்சிருப்பேன். ஆனால் இப்போ இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்குறியா? சம்மந்தி, இனி தங்கமயில் இந்த கடைக்கு வேலைக்கு வரவும் வேண்டாம். நீங்கள் உங்கள் பொண்ணு தங்கமயில உங்கள் வீட்டுக்கே கூப்பிட்டு போங்க. இது என்னுடைய முடிவுன்னு பாண்டியன் சொல்ல, இதை எதிர்பார்க்காத தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் என்ன செய்யன்னு தெரியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே சரவணன், அப்பா நீங்கள் எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு. இன்னும் என்னெல்லாம் போய் சொல்லி ஏமாத்திருக்காங்களோ தெரியல. இவங்கள நம்பி கடைக்கு வேற வேலைக்கு வர சொன்னீங்கல்லப்பா, சொல்லப்போனால் நம்ம மேலேயும் தப்பு இருக்குது. இனி இவங்களை நம்ம நம்பவே கூடாது அப்படின்னு தங்கமயில் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு சரவணன்.